ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم: أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களோடு சுமார் 72 73 ஆண்டு காலம் வாழ்ந்த ஒரு தாயை நல்லடக்கம் செய்வதற்காக வேண்டி நாங்கள் உறவுகள், அக்கம் பக்கத்தவர்கள் அத்தனை பேர்களும் நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். காலையில் 9 மணி வரைக்கும் இந்த தாய் அவருடைய குடும்பத்தோடு மிக ஆரோக்கியமாக நல்ல முறையிலே கதைத்துக் கொண்டிருந்து சுமார் ஒரு 9:45 மணி அளவில் தனக்கு ஒரு குரல் மாலை பிடிக்கிறது என்று சொன்னதும் ஆஸ்பத்திரிக்கு அவர்கள் வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்ற நேரத்திலே அங்கும் ஆரோக்கியமாக இருந்து அங்கே ஒரு தாயின் சுகையினத்துக்கு அவருக்கும் உதவி செய்துவிட்டு அந்த உட்கார்ந்திருந்த கதிரிலே சாய்ந்தவாறு Allah தஆலா இந்த தாயுடைய உயிரை கைப்பற்றி விட்டார். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, Allah குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது நீ எங்கே மரணிப்பாய் என்பதை நீ அறிய மாட்டாய். உன்னுடைய மரணம் எங்கே வரும் என்பதை நீ அறிய மாட்டாய். எந்த நேரத்தில் வரும் என்பதை நீ அறிய மாட்டாய். Allah தஆலா அந்த மரணம் என்கின்ற ஒரு செய்தியை அவனுடைய கையில் வைத்திருக்கிறார். Allah தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. நீ எப்படித்தான் மிகவும் பலமாக கட்டப்பட்ட ஒரு கோட்டைக்குள் மறைந்திருந்தாலும், எப்படித்தான் இந்த உலகத்திலே இருந்து மரணத்திற்காக நீ ஒளிந்திருந்தாலும், மரணம் என்கின்ற ஒரு செய்தி உலகத்திலே வருமாக இருந்தால் அந்த மலக்குல் மௌத் வருகின்ற நேரத்திலே உன்னுடைய உயிர் கைப்பற்றப்படும். அந்த நேரத்திலே இந்த மனிதன் லௌலா அخرتني இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக வஅகுன் மினஸ் சாலிஹீன். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்திலே Allah தஆலா நீண்ட காலங்களை எனக்கு தந்திருக்கிறார். நபிமார்களும் காலத்துக்கு காலம் வந்திருக்கிறார்கள். உலமாக்கள் மூலமாக இந்த உலகத்திலே நீ எப்படி வாழ வேண்டும், Allah வுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும், அவனுடைய ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்ற செய்தி நமக்கு ஒவ்வொரு நாளும் சொல்லப்படுகிறது. ஒரு நாளைக்கு 2, 3, 4, 5 என்கின்ற ஜனாசாக்களை நாங்கள் அழைத்துக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் இந்த ஜனாசாவுக்கு என்ன நடக்கிறது என்பதை நாங்கள் யாரும் அறிய மாட்டோம். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்து மூன்று விடயங்கள் வருகின்றன. அந்த ஜனாசாவினுடைய உறவுகள் வருகிறார்கள். அந்த ஜனாசா தேடி வைத்திருந்த சொத்துக்கள் சுகங்கள் அனைத்தும் வருகின்றன. அவர்களுடைய உறவுகள் அவரை பின்தொடர்ந்து, அவருடைய நல்லவர்களும் அந்த ஜனாசாவை பின்தொடர்ந்து வருகிறார்கள். ஆனால் அந்த ஜனாசாவுடைய இரண்டு விடயங்கள் திரும்பி வருகிறது. நல்லமல் மாத்திரம் அந்த மண்ணறையோடு நின்று விடுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த தாய் நான் அறிந்த வரைக்கும் மிகவும் ஒரு நற்குணமுள்ள ஒரு தாய். ஒவ்வொரு மார்க்க விடயங்களிலும் மிகவும் ஒரு கவனமாக செலுத்தி, மிகவும் கவனம் செலுத்தி நல்லமல் செய்கின்ற ஒரு தாய், சுன்னத்தான நோன்புகளை நிறைவேற்றுகின்ற ஒரு தாய், ஐந்து நேர தொழுகையை உரிய நேரத்தில் கடமையை நிறைவேற்றுகின்ற ஒரு தாய். அப்படிப்பட்ட தாய்க்கு Allah தஆலா 73 72 வருட ஆண்டுகள் அந்த காலப்பகுதியிலே அவருடைய மன்னரை அடுத்த வாழ்க்கை ஆரம்பிக்கப் போகிறது. அன்புக்குரிய சகோதரர்களை, இந்த மண்ணறையில் என்ன நடக்கிறது என்றால் நாம் யாரும் அறிய மாட்டோம். இந்த மண்ணறைக்குள் ஒரு ஜனாசாவை கொண்டு வைத்த நேரத்திலே அங்கு இரண்டு மலக்குகள் வருவார்கள். அந்த மலக்குகளுடைய தோற்றம் எவ்வாறு இருக்கும் என்றால், நாம் நல்லவர்களாக இந்த உலகத்திலே தொடர்பு நல்ல முறையில் Allah வுக்கு கட்டுப்பட்டு நடப்போமாக இருந்தால் சொர்க்கலோகத்திலே இருந்து அவர்கள் கவனாரை எடுத்துக்கொண்டு நல்லவர்களாக அவருடைய ஜனாசாவை குளிப்பாட்டி கவனித்து அடக்கம் செய்வார்கள். கெட்ட ஜனாசாவாக இருந்தால் இந்த நல்ல ஜனாசாவுக்கு மாற்றமாக அந்த மலக்குகள் வருவார்கள். இந்த ஜனாசாவை நாங்கள் நல்லடக்கம் செய்துவிட்டு எங்களுடைய கால் செருப்பு காலை நாங்கள் நகர்த்துவதற்கு முன்னால் அந்த இரண்டு மலக்குகள் வந்து வருவார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்திலே ஒரு மனிதன் Allah குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீ முஸ்லிமாகவே இந்த உலகத்திலே மரணித்து விடாதே. முஸ்லிமாக நீ மரணிப்பாயாக இருந்தால் உன்னுடைய மண்ணறையும் இருட்டறையாக மாறும். அன்புக்குரியவர்களை, இந்த மண்ணறையை நாங்கள் வளைத்து அடக்கம் செய்கின்ற நேரத்திலே புட்புட் பூண்டுகள் கொசுக்கள் எங்களை நிற்க விடாமல் எங்களை கால்களை துரத்திக் கொண்டிருக்கின்றன. இதை விடவும் பயங்கரமான பாம்புகளும் பூச்சிகளும் புத்தூண்டுகளும் இந்த மண்ணறையிலே வர காத்திருக்கிறது. எப்படிப்பட்டவர்களுக்கு என்றால், இந்த உலகத்திலே தொழுகை கிடையாது. இந்த உலகத்திலே தொழுகை கிடையாது. அவர் Muslim என்ற பெயரிலே வாழுகிறார், Muslim என்று வாழ்கிறார். அவருடைய மௌத்து அவருடைய தொண்டைக்குழியை அடைக்கின்ற நேரத்திலே நான் தொழுவேன், தர்மம் நல்லவனாக வாழ்வேன் என்று அந்த நேரத்திலே கதறுகிறார். Allah அவருக்கு பதில் கொடுக்க மாட்டான். வலன் யுஅக்கிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. இந்த உலகத்திலே ஒரு மனிதனை அவனுடைய நேரம் வந்துவிடுமாக இருந்தால் அவனை பிற்படுத்த முடியாது. அந்த நேரம் வரும் வரைக்கும் தான் இந்த உலகத்திலே பயான்கள் நடக்கின்றன, நல்ல அமல்கள் அவர்களுக்கு எடுத்து போதிக்கப்படுகின்றன. அதை உதாசீனம் செய்துவிட்டு இறுதி நேரத்திலே Allah வுடைய பிடி வருகின்ற பொழுது நான் நல்லவன் செய்வேன், தொழுவேன் என்று அந்த நேரத்திலே கதறுகிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்திலே நாம் இந்த மண்ணறைக்குள் என்னை வைப்பதற்கு முன்னால் நான் ஒரு சாலிஹான மனிதனாக, நல்லவர் செய்கின்ற ஒரு மனிதனாக இந்த உலகத்திலே நாங்கள் மாற வேண்டும். நான் இந்த செய்கின்ற உபதேசம் மரணித்த அந்த ஜனாசாவுக்காக அல்ல.
யார் இந்த ஜனாசாவை தொடர்ந்து நாங்கள் பின்பற்றி இந்த இடத்திலே நிற்கிறோமோ எமக்குத்தான் இந்த உபதேசம். மரணித்தவருடைய விடயம் முடிந்து விட்டது, அவருடைய விடயம் முடிந்து விட்டது. இல்லாமல் இன்சான் இல்லாமல் கலா. ஒரு மனிதன் இந்த உலகத்திலே இருந்து பிரிந்து விடுவானாக இருந்தால் மூன்றே மூன்று விடயம் தான் அவனுடைய மன்னரைக்கு செல்லும். ஒன்று, அவன் நிலையாக செய்கின்ற சதகா ஜாரியா, நிலையான தர்மம், அவன் பிரயோசனமாக கற்றுக் கொடுக்கின்ற அறிவு. மூன்றாவதாக வலதின் சாலிஹின் யதுஉ, ஒரு சாலிஹான குழந்தை, அவர் பெற்றெடுக்கின்ற பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் செய்கின்ற பிரார்த்தனை நிச்சயமாக அவருடைய மன்னரைக்கு கிடைக்கும். எப்போது கிடைக்கும் என்றால் அவன் ஒரு முஸ்லீமாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும். அவர் பெற்றெடுத்திருக்கின்ற பிள்ளைகள் முஸ்லீமாக இருக்க வேண்டும். அவர் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது Allah ஏற்றுக்கொள்ளுகின்ற பிரார்த்தனையாக இருக்க வேண்டும். நான் தொழுகை இல்லை, எம்மிடத்திலே அமல்கள் இல்லை, காவிராக இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது, நாம் கையேந்துகின்ற பொழுது எமது தாய்க்கோ தந்தைக்கோ நிச்சயமாக அந்த Dhua ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். Allah தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள், ஃபஅன்னா யுஸ்தஜாபு லஹு மஷ்ரபுஹு ஹராம் மல்பசுஹு ஹராம் மத்அமுஹு Allah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்திலே இந்த அடக்கப்பட்டிருக்கின்ற தாய் ஒரு நல்ல தாய் என்பதை நாங்கள் சான்று பகர முடியும். இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது அந்த தாயுடைய வெளித்தோற்ற அமல்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். Allah வுக்கு கட்டுப்பட்டு நடந்த ஒரு தாய், எங்கு இஸ்லாமிய பயான்கள் நிகழ்ச்சிகள் நடக்கின்ற பொழுது முன்வரிசையில் உட்கார்ந்திருக்கின்ற ஒரு தாய், சுன்னத்தான நோம்புகளை நிறைவேற்றுகின்ற ஒரு தாய், ரமலானுடைய மாதத்திலே நோன்பை நிறைவேற்றுகின்ற தாய், இந்த தாய் ஒரு வக்து தொழுகை கூட கலா செய்யாமல் சுபஹ் தொழுகை தொழுதுவிட்டுத்தான் வைத்தியசாலைக்கு சென்றிருக்கிறார். எனவே Allah தஆலா இந்த தாயுடைய மன்னரையை ஒளிமயமாக ஆக்க வேண்டும். இறுதியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்தக்ஃபிரூ லி அஹீக்கும் ஃபஇன்னஹு லா யுஸ்அல். உங்களுடைய மண்ணறையில் அடக்கப்பட்டிருக்கின்ற சகோதரனுக்கோ அல்லது சகோதரிக்கோ நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். உடனடியாக அந்த தாய்க்கு, அந்த வளர்ந்திருக்கின்ற அந்த ஜனாசாவுக்கு கேள்வி கணைகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. உடனடியாக கேள்வி கணை ஆரம்பிக்கப்படுகின்றன. எனவே அவருடைய மன்னரையும் அவருடைய கேள்வி கணக்குகளையும் இலகுவான முறையில் பதிலளித்து Allah தஆலா மண்ணறையை விசாலமாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சொர்க்கலோகத்தை அந்த தாய்க்கு கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்க வேண்டும் என்று கேட்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.